வணக்கம். துலாம் ராசி விசாகம் நட்சத்திர சனி பெயர்ச்சி பலன்கள் 2025 முதல் 2027 வரை. விசாகம் நட்சத்திரம் குரு பகவானின் ஆதிக்கமும் குரு பகவானின் ஆளுமையும் நிறைந்த நட்சத்திரம். விசாக நட்சத்திரத்திற்கு சனி பகவான் 2025 2027 வரைக்கும் தரப்போகின்ற அற்புதமான நற்பலன்களை பற்றி சிறு விளக்கமாகவே பார்க்கலாம். விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு முதல் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம் என்பது துலாம் ராசியிலும், நான்காம் பாதம் என்பது விருச்சக ராசியிலும் இருக்கும். உடைப்பட்ட நட்சத்திரமாக இருந்தாலும் உங்களுடைய செயல்களாகப்பட்டது அறிவால் சிறந்தவர்களாக, ஆளுமை மிக்கவர்களாக, தொட்டது துலங்கக்கூடிய மனிதர்களாக, எது செய்தாலும் எது மாதிரியும் இல்லாமல் புது மாதிரியாக செய்து வெற்றிகளை பெறுகின்ற மிகப்பெரிய ஒரு நட்சத்திரம்தான் விசாகம் நட்சத்திரம். அன்புக்கும் பாசத்திற்கும் மற்றபடி அனைத்து வகையான நற்செயல்களும் செய்து வாழ்க்கையில் பல வகையான சாதனைகளை செய்யக்கூடிய நட்சத்திரமாக இருப்பதுதான் விசாக நட்சத்திரம். ஆனால் ஆரம்ப தசா என்பது குரு தசா, அடுத்ததாக வருவது சனி தசா. சனி தசா முடிந்தவுடன் புதன் தசா, கேது தசா என்று தசாக்கள் வேறுபடும், மாறுபடும். இந்த தசாவாகப்பட்டது, இந்த தசாவை நடத்தக்கூடிய கிரகங்களாகப்பட்டது உங்களுடைய ஜாதகத்தில் மட்டுமல்லாமல் 12 ராசி 27 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, அந்த கிரகங்கள் நடத்தக்கூடிய தசாவாகப்பட்டது வலிமையாக இருந்தால்தான் உங்களால் போராட்டங்களும் கஷ்டங்களும் அதிகப்படியான எதிர்ப்புகளையும் போராடி வெற்றி பெற முடியும். இது உண்மை. கிரகங்கள் பெயர்ச்சி என்பது சனி பகவான் 6ஆம் இடத்திற்கு வரப்போகிறார். எத்தனை வருஷம் இருப்பார்? 2.5 வருஷம் இருப்பார், 30 மாதம் இருப்பார், 18 மாதம் நல்ல பலனை கொடுப்பார். அதுக்கப்புறம் 12 மாதம் பலன்களை குறைத்து கொண்டு போவார். குரு பகவான் நல்ல இடங்களில் நல்ல ராசிகளில் அமருகிறாரா? எவ்வளவு நாள் நற்பலன் செய்வார்? ஒரு வருஷம். அந்த ஒரு வருஷத்தில் 5 மாதம் என்பது அதிகப்படியான நற்பலன்களும், அதற்கு பிறகு மத்தியமை பலன்களும், அதற்கு பிறகு மற்ற பலன்களும் கொடுக்க ஆரம்பித்து விடுவார். இது கிரகங்கள் பெயர்ச்சியாவது. இந்த பெயர்ச்சி காலங்களைத்தான் கிரக பெயர்ச்சின்னு சொல்லுவாங்க, கிரக மாற்றம் சொல்லுவாங்க. ஆனால் உங்களுடைய சொந்த ஜாதகம்னு ஒன்று இருக்கும். அந்த ஜாதகத்தில் லக்கினம்னு ஒன்று இருக்கும். ராசி தான் துலாம் ராசி, நட்சத்திரம்தான் விசாக நட்சத்திரம். ஒரு சிலருக்கு துலாம் லக்கினமாக கூட வரலாம். அப்படி அந்த லக்கினமாக வந்து அந்த லக்கினத்திலிருந்து எந்தெந்த ராசிகளில் கிரகங்கள் அமர்ந்திருக்கிறதோ அந்த கிரகங்களுடைய தசாவைத்தான் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய இந்த நட்சத்திரத்திலிருந்து உங்களுக்கு பலன்களை கொடுக்கும். இப்போ ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும். அப்படி தசாக்களை பொறுத்தவரையில் ஆரம்ப தசா விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு குரு தசா, குரு மகாதசா. அதற்கு பிறகு சனி மகாதசா நடக்கும். அதற்கு பிறகு புதன் மகாதசா நடக்கும். அதற்கு பிறகு கேது தசா நடக்கும். கேது தசா முடிஞ்சவன் சுக்கிர தசா நடக்கும். இப்படி தசாக்கள் மாறும்போது உங்களுக்கு பல வகையான கிரகங்கள், இந்த சொல்லக்கூடிய குரு, சனி, புதன், இந்த கிரகமெல்லாம் நல்ல நிலையில் அமர்ந்து விட்டால் போராட்டம் இல்லாத வாழ்க்கை, அமைதியான சூழ்நிலை, எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி, செய்கின்ற செயலெல்லாமே உங்களுக்கு சாதகம், நல்ல பெயர் எடுப்பது, நல்லவர்களாக வாழ்வது. இதில் ஒரு கிரகத்தினுடைய தசாவாகப்பட்டது பாதகமாக இருந்தால் கூட நல்லா இருந்தாங்கப்பா, இப்போ என்ன ஆச்சுன்னே தெரியல, திடீர்னு வீழ்ச்சி, திடீர்னு நஷ்டம், கடன் தொல்லை, நோயாளிகளாம், குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமல் போயிடுச்சு. இந்த நேரங்களில் சனி பகவானும் பாதகமாகவும், குரு பகவானும் பாதகமாகவும், ராகு கேதுக்களும் பாதகமாக, பாதக தசை நடக்கும்போது பாதகமான இடத்தில் உக்காந்துட்டாங்கன்னாக்கா வாழ்க்கை என்பது போர்க்களமாக இருக்கும். போராடினாலும் வெற்றிகள் என்பது அவ்வளவு எளிதில் கிடைத்து விடாது. இந்த நேரத்தில் தான் சொல்லுவாங்க, நேரம் சரியில்லை, கிரகம் சரியில்லை, கட்டம் சரியில்லை.
இதை சொல்லிடுறாங்க இல்லையா ஈஸியாக. போராடி வெற்றி பெறுவது என்பது எவ்வளவு கடினமானது என்பது அறிவால், உங்களுடைய தெளிந்த சிந்தனையால் வெற்றி பெறுகின்ற இந்த விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு நன்றாக புரியும். இப்பொழுது சனி பகவானை பொறுத்தவரையில் ஆறாம் ராசிக்கு வருவார். ஆறாம் இடத்தில் சனி பகவான் இருந்தால் இதனால் வரையில் உங்களுக்கு பல வகையான கஷ்டங்களை கொடுத்து வந்த மனிதர்களாக இருந்தாலும் சரி, ஊழியர்களாக இருந்தாலும் சரி, மேலதிகாரிகளாக இருந்தாலும் சரி, வீட்டுக்குள்ள எந்த விதமான உறவுகளாக இருந்தாலும் உங்களுக்கு தொல்லைகளை கொடுத்தவர்களாக இருந்தால் இருக்கும் இடம் தெரியாமல் மறைந்து போகின்ற காலம்தான் சனி பகவான் ஆறாம் இடத்திற்கு வருவது. தெரிந்தும் தெரியாமலும் அவர்களுக்கு நீங்கள் உதவிகளை செய்துவிட்டு அந்த உதவியாகப்பட்டதே உங்களுக்கு உபத்திரவமாக மாறியிருந்தாலும் சனி பகவான் வரப்போகிறார். சனி பகவான் வந்தவுடனே எதிரியா இருக்கிற இடம் தெரியாமல் மறைவாங்க. துரோகியா செய்ததை விட அதிகப்படியான துரோகங்களை அவர்களே அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலையாக மாறிவிடும். ஏமாற்றுக்காரர்களா உங்களை ஏமாற்றியவர்கள் மற்றவர்களிடத்தில் சிக்கி தவித்து அழிவதற்குண்டான காலங்களாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தொழிலில் எதிரி, வியாபாரத்தில் எதிரி, குடும்பத்தில் எதிரி, பகை, உங்களுக்கு ஏற்பட்டிருந்த அனைத்து வகையான தடைகளும் எதிர்ப்புகளும் உங்களுக்கு தொல்லைகளை கொடுத்து வந்த எந்த சக்தியாக இருந்தாலும் அந்த சக்திகள் அனைத்துமே விலகி உங்களை வெற்றி பாதைக்கு கொண்டு செல்லுவது தான் சனி பகவான் ஆறாம் இடத்திற்கு வந்து அமருவது. இது 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய நற்பலன்கள். அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் பெயர்ச்சி பெற்ற 2 மாதங்களில் குரு பகவானும் பெயர்ச்சி பெற்று விடுவார். குரு பெயர்ச்சியை பற்றி தனியாகவே போடுறோம். குரு பகவான் பெயர்ச்சி பெற்றவுடன் இப்போ இருக்கிறது 8ஆம் இடத்தில். 8ஆம் இடம் என்பது கொட்டி கொடுக்கின்ற இடம் அல்ல, கொட்டி கவிழ்க்கின்ற இடம். 8லே ஒரு கிரகம் இருந்துவிட்டால் வாழ்க்கை என்பது பல வகையான போராட்டங்களாக இருக்கும். நிம்மதி இருக்காது, சந்தோஷம் இருக்காது, வருமானம் இருக்காது. கடன் வாங்கினாலும் அந்த கடனை திருப்பி கொடுக்க முடியாது. நீங்கள் பணமாக கொடுத்திருந்தாலும் அந்த உங்களுடைய சூழ்நிலைக்காக மற்றவர்கள் அதை திருப்பி தரமாட்டாங்க. பகை உருவாகும், உங்களுக்கு எதிர்ப்புகள் அதிகரிக்கும், ஏளனம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு தசாவே சரியில்லாமல் இருந்தால் அவர்கள் வாழ்க்கை என்பது அதிகப்படியான சோதனைகளும் நரக வேதனைகளும் அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலையில் அமருவது தான் குரு 8லே மறைந்து பகையாக மாறி உங்களுக்கு கஷ்டங்களை கொடுப்பது.
ஒரு சிலருக்கு பொருட்கள் திருடு போயிருக்கலாம், ஏமாற்றி இருக்கலாம், அது சொந்தங்களும் செய்திருக்கலாம், மற்றவர்களும் செய்திருக்கலாம். ஆகையால் நஷ்டங்கள் இல்லாமல் இருந்திருக்காது. அந்த நஷ்டங்களும் லாபங்களாக மாற்றி கொடுக்கின்ற ஸ்தானம்தான் குரு பகவான் 9ஆம் இடத்திற்கு வரப்போவது. தர்மக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் 9இலே அமருவது, கருமக்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் 6ஆம் இடத்தில் அமருவது. 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் இத்தகையான சிறப்பான கிரக அமைப்புகள் அமரும். குரு பகவான் மாற்றம் பெற்றவுடன் ராகு கேது பெயர்ச்சியும் இருக்கு. ராகு பகவான் 5ஆம் இடத்திற்கு வந்து விடுவார். கேது பகவான் 12ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்திற்கு வந்து விடுவார். இந்த கிரக அமைப்பு போதாதா? வாழ்க்கையில் நீங்கள் எத்தனை ஆண்டு காலங்கள் கஷ்டங்களை அனுபவித்து இருந்தாலும், துன்பங்களை அனுபவித்திருந்தாலும், வெற்றி பெற முடியாமல் நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் வெற்றிகளை கடினமான உழைப்பால், அதிகப்படிய அறிவாற்றலால், உங்களுடைய சொந்த செயலால் வெற்றி பெறுவதற்குண்டான அமோகமான கிரக அமைப்பு என்று சொல்லிவிடலாம். இது கிரகங்கள் ராசிகளில் இப்பொழுது பயிற்சி பெற்று அமரக்கூடிய நிலை. இதனுடன் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாவாகப்பட்டது யோக தசாவோ அல்லது ஆட்சி உச்சம் பெற்ற கிரகங்களுடைய தசாவோ அல்லது கேந்திர திரிகோணங்களில் அமர்ந்து நட்பு சமம் பெற்ற தசாவாக இருந்துவிட்டால் போதும், அதிர்ஷ்டசாலிகளில் நீங்களும் ஒருவர் தான். இப்போது ஒரு 5 வயசு குழந்தை இருக்கும், விசாக நட்சத்திரம், அதுக்கு அதிர்ஷ்டங்கள் அடிக்க போகிறதுன்னு சொன்னோம்னாக்கா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? 5 வயசு குழந்தைக்கு போய் என்ன அதிர்ஷ்டங்கள் அடிப்பதுனாக்கா அப்படி கிடையாது. 5 வயசு குழந்தையாக இருந்தாலும் அக்கறையாக அவங்கள பாதுகாப்பாங்க. சிறு நோயினாலும் உடம்பு துடிச்சு போயிடும். இந்த குழந்தையை காப்பாற்றணும், இவங்களுக்காக சொத்தை சேர்க்கணும், இவங்களுடைய வாழ்க்கையில் நல்ல கல்வியை கொடுக்கணும், இவங்களுக்கு நல்ல துணிமணிகளை வாங்கி கொடுக்கணும், நகையை வாங்கி கொடுக்கணும்னு அக்கறையுள்ள மனிதர்கள் சுற்றிலும் இருப்பார்கள். 5 வயசு குழந்தைக்கும் 1 வயசு குழந்தைக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா மற்றவர்கள் தொழில் செய்பவர்களாக, வியாபாரம் செய்பவர்களாக, அரசாங்க ஊழியர்களாக அல்லது அரசியல்வாதிகளாகவே இருந்தாலும் உங்களை விட்டு சென்ற எந்த விதமான சக்திகளாக இருந்தாலும், உறவுகளாக இருந்தாலும், நட்பாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் உங்களை தேடி வந்து உங்களுக்கு உதவியாகவும், பிரிந்த தம்பதிகளாக இருந்தாலும் நண்பர்களாக இருந்தாலும் ஒற்றுமையாக சேரக்கூடிய காலகட்டம் இது. உங்களை புரிந்துக்காமல் நான் பிரிஞ்சு போயிட்டேன், உங்களை பற்றி தெரிஞ்சிக்காமல் நான் விலகி போயிட்டேன்னு சொல்லக்கூடிய காலகட்டம் இது. இந்த 4 கிரகங்களும் இன்னும் ஒரு முறை இதே நிலையில் அமர வேண்டும் என்றால் அது எத்தனை ஆண்டு காலம் ஆகுமோ சொல்ல முடியாது. ஆனால் இந்த நல்ல நேரத்தை, இந்த பொன்னான காலத்தை வீணாக்கக்கூடாது. ஒரு சிலருக்கு நீசம் பெற்ற பகை பெற்ற கிரக தசாவாக இருந்துவிட்டால் விழிப்புடன் இருக்க வேண்டும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, கொடுப்பது போல் கொடுத்து அதற்கு கிரகங்கள் மாறும்போது கொடுத்ததை இல்லாமல் செய்துவிட்டு போவதற்கும் இதே கிரகங்களுக்கு சக்தி உண்டு. அதுதான் சொல்லுவாங்க, நல்லா இருந்தது கொஞ்ச நாள், நாசமாக போனது மீதி நாள்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி நல்லபடியாக கொடுக்குற மாதிரியே இருக்கும், உச்சாணி கொம்புக்கு கொண்டு போகிற மாதிரி இருக்கும். திடீர்னு வழுக்கு மரம் போல் கீழே இறங்கி வருவதற்கு காரணம் இந்த கிரகங்கள் இங்கே இருக்கும்போது தருகின்ற பலன்களை அதை தக்க வைப்பதும் உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி பாதையும் கொண்டு செல்வதும் உங்கள் சாதகத்தில் இருக்கக்கூடிய தசாதான். தசா வலிமையாக இருந்துவிட்டால் அஷ்டம சனியே வந்தாலும் உங்களுக்கு பாதகத்தை தந்தாலும் அதிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழியை பக்கத்திலே இருக்கும். அதுவே தசா சரியில்லாத போது கிரகங்களும் சரியில்லாமல் போனால் தான் இந்த பூமியில் நாம் பிறந்து வாழ்வதை விட வாழாமல் இருப்பதே போதும் என்கின்ற மனக்கசப்பான வார்த்தைகளை நாம் சொல்லக்கூடிய சூழ்நிலையில் மாற்றுவது உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாவாகத்தான் இருக்குமே தவிர, கிரகங்கள் மாறுவது நற்பலன்களும் சுப பலன்களும் அசுப பலன்களும் மாறி மாறி கொடுத்து கொண்டு இருக்கும். நிலையாக இருக்க வேண்டியது தசா தான். ஒவ்வொரு பதிவிலையும் போகிறது உங்கள் தசாவை பாருங்கள், உங்களோட ஜாதகத்தை பாருங்கள், உங்கள் தசாவை பாருங்கள், இதை தான் சொல்லிக்கிட்டு இருப்போம். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, இது ஆசை வார்த்தை காட்டி உங்களுக்கு அதிகமாக கிடைக்க போகிறது என்று சொல்லக்கூடிய பதிவு இல்லாமல் கொஞ்சம் புரிதலுடனும் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்து என்ன நடக்கப் போகிறதுன்னு தெரிஞ்சுக்கிறதுலே ஒரு ஆர்வம் இருக்கணும். கெடு பலன்களாக இருந்தால் இப்போது 6ஆம் இடத்திற்கு சனி பகவான் வரப்போகிறாரு. அனைத்து வகையான அற்புதமான பலன்களும் நடக்கட்டும். 6ஆம் இடத்துல 2.5 வருஷம் தான் இருப்பார். அதுக்கப்புறம் கண்டக சனியாக மாறி, அதுக்கப்புறம் அஷ்டம சனியாக மாறி மனுஷங்களை பல வகையில் கஷ்டத்தைப்படுத்துவார். கொடுக்கறது கொஞ்சமாக இருந்தாலும் அதை நிலையாக நிறுத்தி கொள்வது துலாம் ராசி விசாக நட்சத்திரக்காரர்களுடைய பொறுப்பாகவே இருக்கட்டும். உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் வலிமையான தசாவாக இருந்துவிட்டால் உங்களுக்கு வசதி வாய்ப்புகள், வண்டி வாகன யோகம், உத்தியோக உயர்வு, வேலையே இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிறது, திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கிறது, புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கிறது, வீடு மனை இல்லாதவங்களுக்கு வீட்டு மனை கிடைக்கிறது, அரசாங்கத்தால் உதவி கிடைக்கிறது, நண்பர்களால் உதவி கிடைக்கிறது, பிரிந்தவர்கள் ஒன்று சேருவது, அதுக்கப்புறம் இதுவரையில் பகையாளிகளாக இருந்தவர்கள் கூட உங்களுக்கு உறவாளிகளாகவே மாறி உதவிகளை செய்கின்ற காலமாகவே இருக்கும் இந்த சனி பெயர்ச்சி என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.